மக்களே, அற்புதமான கொல்லிமலையினுடைய மிளகு தோட்டம் அற்புதமாக நல்ல கம்பீரமாக காட்சியளிக்கிறது. நல்ல ஒரு ஒரு எழில் வண்ணத்தோட அருமையாக நல்ல ஒரு ஒரு மிளகு தோட்டம். எல்லாம் இயற்கையாக வரக்கூடியது, எல்லாம் மலையிலேயே வரக்கூடியது, விளையக்கூடியது. நல்ல இது குறுமிளகு. மக்களே பாருங்கள், இந்த மாதிரி இயற்கை காட்சி. இதுதான் மிளகு, இங்கே தான் விளையும். இப்போதான் வந்தெல்லாம் இப்போதான் பூக்கள் வைத்து கொண்டிருக்கிறது. மக்கள் நிறைய மூலிகையெல்லாம் பாருங்க மக்களே, பாருங்க நல்ல இதுக்கு அருமையான மூலிகை பாருங்க. முடக்கரத்தான், முடக்கரத்தான் மூட்டு வலியெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு மூலிகை இது முடக்கரத்தான். பாருங்க, நல்ல இயற்கையாக ஒரு மூலிகை முடக்கரத்தான் பாருங்க மக்களே. இதை பாருங்க, இது வந்து இதான் மக்களே தீப சஞ்சீவி, விளக்கு எரிக்கக்கூடிய எண்ணெயில் போட்டிங்கன்னா இதுதான் தீப சஞ்சீவி இந்த மூலிகை. பாருங்க மக்களே, இந்த மூலிகை தான் எண்ணெயை போட்டு எண்ணெயிலேயே விளக்கு எரிச்சிங்கன்னா விளக்கு எரியும். அப்படி திரியாக்கி போட வேண்டியதான். இதுக்கு தீப சஞ்சீவின்னு பேர். நல்ல ஒரு பச்சை பச்சை இலை அப்படியே எரியும், நல்ல ஒரு மருந்து மக்களே. பாருங்க.